தவெக தலைவர் விஜய் தொடர்ந்து திமுகவை எச்சரித்து பேசுவது அவருக்கு திமுக மீது உள்ள பயத்தினை வெளிப்படுத்துவதாக அமைச்சர் முத்துசாமி தெரிவித்திருக்கிறார்.
டிஎம்கே வந்து எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாவே டிஎம்கே பார்த்து பயம் இருக்குன்னு தான் அர்த்தம். நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கணும்.
இல்லை, நேற்று வந்தவரும் இது பாரம்பரிய கட்சி.
இல்லை இல்லைன்னா அதை பற்றி இல்லை, நீ அவர் அவர் சொல்ல அப்படி பேசக்கூடாதுன்னு நாங்கள் வந்து கண்டிக்க முடியாது. அதை ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதனுடைய தலைவராக இருக்கார், அவருடைய கருத்தை வெளியிடுகிறார். ஆனால் யாரை நோக்கி வெளியிடுகிறார்? திமுக நோக்கி. அப்போ திமுகவை பார்த்து பயம்னு தான் அர்த்தம்.
அமைச்சரா?
எங்களுக்கு வந்து அநேகமாக எங்கள் கட்சிக்குள்ளே யார் என்ன ஜாதின்னு பெருசாக தெரியாது. அந்த அளவுக்கு தான் நாங்கள் வந்து பழகிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இதை வந்து
இல்ல, இங்க முதலியார் அதிகம்னா முதலியார் நிறுத்துங்க, இங்க கவுண்டருங்க கவுண்டர் நிறுத்துங்க அப்படி நான் சொல்றேன்.
அப்படி இல்லை இல்லை அப்படி இல்லை, பரவலாக எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது பிரதிநிதித்துவம் எல்லாத்துக்கும் கிடைக்கணுங்கிறது தான் நோக்கமே ஒழிய ஒரு ஜாதி இந்த ஜாதிக்கு மட்டும் கிடைக்கணுங்கிற நோக்கம் இல்லை. பரவலாக எல்லா சமுதாயத்துக்கும் கிடைக்கணுங்கிறது தான் நோக்கம்.
மாணவர்களை கல்வியில் இருந்து வெளியேற்றும் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் நிச்சயம் செயல்படுத்த மாட்டோம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார்.
பசங்க படிக்கிற ஸ்கூலுக்கு தான் பேரண்ட்ஸ் போவாங்க. பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு கூப்பிடுவாங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு இங்கே பாருங்க, எங்கள் அப்பா படித்த ஸ்கூலுக்கு என்ன கூப்பிட்ருக்கீங்க? என்னுடைய ரத்த உறவுகள், என்னுடைய குடும்பத்தில் நிறைய பேர் இங்கே படிச்சிருக்கிறாங்க. என்னுடைய பெரிய பாக்களும் இங்கே தான் படிச்சிருக்கிறாங்க. என்னுடைய ரத்த ரத்த உறவுகள் மட்டும் இல்லை, கொள்கை உறவுகளும் இந்த பள்ளியில் தான் படிச்சிருக்கிறாங்க. கழகத்தில் நம்ம வந்தோடனே பார்த்தா ஸ்கூல் ஃபங்க்ஷன் மாதிரி தெரியல, அசம்பிளி செக்ரட்டேரியட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா எம்எல்ஏஸும் இருக்கிறாங்க, எல்லா எம்பிஸும் வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே மேடையில் உட்காந்துருக்கிறாங்க. நானும் இங்கே படிச்சிருக்க வேண்டியதுதான், ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. பக்கத்தில் எக்மோரில் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ பள்ளியில் படித்தேன். அதனால தான் இப்போ டெல்லியில் உட்காந்துக்கிட்டு மாணவர்களை எப்படி பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியேற்றலான்னு அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டம் என்னன்னா, திருப்பி குலக்கல்வி, அப்பா என்ன வேலை பார்த்தாரோ தாத்தா என்ன வேலை பார்த்தாரோ அதே வேலையை பாரு அப்படின்னு ஒரு விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. நம்முடைய மாணவர்களை கல்வியிலிருந்து வெளியேற்றத்துக்காக தான் இந்த இந்த திட்டத்துடைய ஒரே நோக்கம். நம்முடைய முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காங்க, எந்த காலத்திலையும் நாங்கள் தமிழ்நாட்டில் இந்த விஸ்வகர்மா திட்டத்தை நாங்கள் துவங்க மாட்டோம், எங்களுடைய குழந்தைகளுக்கு பள்ளி கல்வியை நிச்சயம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.